pluto என்பது சூரிய குடும்பத்தில் உள்ள ஒரு குள்ள கிரகம் ஆகும். இது 1930ஆம் ஆண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது மற்றும் 2006ஆம் ஆண்டு வரை ஒன்பதாவது கிரகமாக கருதப்பட்டது. இருப்பினும் 2006ஆம் ஆண்டில் சர்வதேச வானியல் ஒன்றியம் IAU கிரகங்களுக்கான வரையறையை மாற்றியது, மேலும் pluto அந்த வரையறையை பூர்த்தி செய்யவில்லை. எனவே pluto ஒரு குள்ள கிரகமாக வகைப்படுத்தப்பட்டது. புளூட்டோவை பற்றிய சில முக்கியமான உண்மைகள். அளவு: pluto பூமியின் நிலவை விட சிறியது. சுற்றுப்பாதை: புளூட்டோவின் சுற்றுப்பாதை மிகவும் நீள்வட்டமானது மற்றும் சாய்ந்தது. இதன் பொருள் pluto சில நேரங்களில் நெப்டியூனை விட சூரியனுக்கு நெருக்கமாக வருகிறது. வளிமண்டலம்: pluto ஒரு மெல்லிய வளிமண்டலத்தை கொண்டுள்ளது, இது முக்கியமாக நைட்ரஜனால் ஆனது. நிலவு: புளூட்டோவிற்கு 5 நிலவுகள் உள்ளன: சாரோன், ஸ்டிக்ஸ், நீக்ஸ், கெர்பரோஸ் மற்றும் ஹைட்ரா. மேற்பரப்பு: புளூட்டோவின் மேற்பரப்பு பனிக்கட்டி மற்றும் பாறைகளால் ஆனது. இது மலைகள், பள்ளத்தாக்குகள் மற்றும் சமவெளிகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை கொண்டுள்ளது. pluto ஏன் ஒரு கிரகம் அல்ல? ஒரு கிரகம் என்று கருதப்பட ஒரு வானியல் பொருள் 3 அளவுகோல்களை பூர்த்தி செய்ய வேண்டும். அது சூரியனைச் சுற்றி வர வேண்டும். அது அதன் சொந்த ஈர்ப்பு விசையின் கீழ் ஒரு வட்ட வடிவத்திற்கு போதுமான அளவு பெரியதாக இருக்க வேண்டும். அது அதன் சுற்றுப்பாதையை சுத்தப்படுத்தியிருக்க வேண்டும். அதாவது அதன் சுற்றுப்பாதையில் உள்ள பிற பொருள்களை ஈர்த்து அல்லது விலக்கி இருக்க வேண்டும். pluto முதல் 2 அளவுகோல்களை பூர்த்தி செய்தாலும் மூன்றாவது அளவுகோலை பூர்த்தி செய்யவில்லை. இது அதன் சுற்றுப்பாதையில் உள்ள பிற பொருள்களை ஈர்க்கவோ அல்லது விலக்கவோ இல்லை. எனவே இது ஒரு குள்ள கிரகம் என்று வகைப்படுத்தப்பட்டது. pluto ஒரு சுவாரஸ்யமான மற்றும் சிக்கலான உலகம். இது தொடர்ந்து விஞ்ஞானிகளால் ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது, மேலும் எதிர்காலத்தில் மேலும் பல உண்மைகள் கண்டறியப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. pluto கிரகத்தில் வேற்று கிரகவாசிகள், ஏலியன்கள் இருக்க வாய்ப்புள்ளதா என்பது குறித்து உறுதியான அறிவியல் ஆதாரங்கள் எதுவும் இல்லை. இருப்பினும் புளூட்டோவை பற்றிய சில தகவல்கள் அங்கு வேற்று கிரகவாசிகள் இருக்கலாம் என்ற ஊகங்களுக்கு வழிவகுக்கின்றன. புளூட்டோவின் வளிமண்டலம் மிகவும் மெல்லியதாக இருக்கிறது, மேலும் இது முக்கியமாக நைட்ரஜன், மீத்தேன் மற்றும் கார்பன் மோனாக்சைடு ஆகியவற்றை கொண்டுள்ளது. புளூட்டோவின் மேற்பரப்பில் மலைகள், பள்ளத்தாக்குகள் மற்றும் சமவெளிகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் உள்ளன. புளூட்டோவிற்கு 5 நிலவுகள் உள்ளன: சாரோன், ஸ்டிக்ஸ், நீக்ஸ், கெர்பரோஸ் மற்றும் ஹைட்ரா. இந்த தகவல்களின் அடிப்படையில் புளூட்டோவில் வேற்று கிரகவாசிகள் வாழ சாத்தியமில்லை என்று பெரும்பாலான விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். இருப்பினும் புளூட்டோவின் ஆழமான நிலத்தடி பகுதிகளில் திரவ நீர் இருக்கலாம் என்று சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. திரவ நீர் இருந்தால் அங்கு நுண்ணுயிர் உயிரினங்கள் வாழ வாய்ப்புள்ளது. மேலும் புளூட்டோவின் வளிமண்டலத்தில் மீத்தேன் மற்றும் பிற கரிம மூலக்கூறுகள் உள்ளன. இந்த மூலக்கூறுகள் உயிரினங்களின் கட்டுமான தொகுதிகளாகும். எனவே புளூட்டோவில் வேற்று கிரகவாசிகள் வாழ சாத்தியமில்லை என்று உறுதியாக கூற முடியாது. புளூட்டோவில் வேற்று கிரகவாசிகள் இருக்கிறார்களா என்பது இன்னும் ஒரு மர்மமாகவே உள்ளது. எதிர்கால ஆய்வுகள் இந்த மர்மத்தை வெளிப்படுத்தலாம்.